பிரிஞ்சு சேர்ந்துட்டோம். திமுக கூட்டணியை வீழ்த்துறது தான் குறிக்கோள். அதில் பர்கூர் தொகுதியில் தேமுதிக கூட்டணிக்குள்ளே வந்தால் திமுக ஜெயிக்கிறது கஷ்டம். இவங்க எந்தெந்த வகையிலெல்லாம் துட்டை கொடுக்கணும் ஏழைகள்கிட்ட இருந்துன்றதுல உறுதியாக இருக்காங்க. இரநூத்தி ஐம்பது ரூபா கட்டினா உடனே கொடுத்துருவாங்களா லைசன்ஸு? நம்ம ஆட்கள் அவ்வளோ நேர்மையாக நடக்கும். இஸ்லாமிய கூட்டமைப்புகள் ப்ளஸ் திமுக கூட்டத்தில் இருக்கிற இஸ்லாமிய கட்சிகள், மனிதநேய மக்கள் கட்சி, முஸ்லீம் லீக், இன்னும் பிற கட்சிகள் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பை உருவாக்கியிருக்காங்க. பாஜகவில் பல கட்சிகள் இருக்குன்றதுல டிடிவி வருவார். துரை வைகோ பிரதமரை பார்த்தாருல, ஏன் பார்த்தாரு, எதுக்கு பார்த்தாருன்றதெல்லாம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இபிஎஸ் அவர்களாண்ட ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. என்டிஏல யாரெல்லாம் கூட்டணியில் இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கிறோம், பாஜகவில் பல கட்சிகள் கூட்டணியில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு விளக்கத்தை கொடுக்குறாரு. இது எப்படி நம்ம பார்க்கறது? அப்படி அந்த ப பதிலுக்கு டிடிவும் அதில் இருக்கிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
டிடிவி அதான் அதி பாஜகவில் பல கட்சிகள் இருக்குன்றதுல டிடிவி வருவார். என்ன பிரச்சனைனா, நீங்கள் அதிமுக பிரிந்த பிறகு, அதாவது அதிமுக பாஜக கூட்டணி இருந்து annamalai வரவுக்கு பிறகு அவர்கள் அண்ணாமலையுடைய பிரச்சனைகள் பல பிரச்சனைகளில் கூட்டணி உடையுது. கூட்டணி உடைந்த பிறகு பாஜக தலைமையிலான கூட்டணியில் டிடிவி, அதில் ஒரு ரெண்டு தேவேந்திர குல வேளாளர் கட்சியில் ஒரு கட்சி, மிகப்பெரும் ஆகப்பெரும் தலைவர் ஓபிஎஸ் உட்பட பலர் அதில் இணையிறாங்க. அந்த கூட்டணி பாமக எல்லாம் சேர்ந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிற்கிறாங்க. அதனால் அவர் பல கட்சிகள்னு குறிப்பிடுறாரு. இப்போது லேட்டஸ்ட்டாக இவர் amitshah வந்தப்போ, அந்த இணைப்புக்கு பிறகு வந்த பொழுது அவர் சொன்னது டிடிவியும் ஓபிஎஸும் அதிமுகவுடைய உட்கட்சி பிரச்சனை, அதில் நாங்கள் தலையிட விரும்பலை அப்படின்னு. இதில் என்ன விஷயம்னா, annamalai இருக்கிற வரைக்கும் annamalai வைத்துக்கொண்டு ஓபிஎஸ்ஐ ஆப்ரேட் பண்ணாங்க, எடா டிடிவி ஆப்ரேட் பண்ணாங்க. ஒரு கட்டத்தில் அண்ணாமலையே அதிமுக டிடிவி தலைமையின் கீழே போகணும்னா அளவுக்குலாம் பேசினார். இதெல்லாம் ரொம்ப ஒரு ஓவரான விஷயங்கள். டிடிவி தனி கட்சி ஆரம்பித்து இருக்கார், அது எப்படி அதிமுக தலைமை அவர் கீழே போகும்? இப்போ ஓபிஎஸ்ஸை சொன்னால் கூட ஏதாவது ஒரு நியாயம் இருக்குன்னு தெரியும். அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசப்பட்டது. டிடிவி எதிர்த்து நின்று தேர்தலில் போட்டிட்டாருன்றதை நம்ம பார்த்தோம். இது ரெண்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லேயே கூட்டணிக்குள்ளே சேர்க்காம தனியாக நின்ன கதையெல்லாம் பார்த்தோம். அதனால் இப்போ கொஞ்சம் டிடிவி அப்படியே கொஞ்சம் அமுக்கி வாசிக்கிறார். இதுதான் முக்கியம், திமுக வீழ்த்தப்பட வேண்டும், கூட்டணி வெல்ல வேண்டும் அப்படின்றாரு. கேள்வி கேட்கும்பொழுது என்கிட்டலாம் கேட்டுட்டு இந்த கேள்வியை கொண்டு போய் அங்கே கேட்குறது, இந்த சிண்டு முடிகிற வேலையெல்லாம் நான் தயாராக இல்லை. உங்களுக்கு என்ன சந்தேகம் தான் அது மாதிரி கேட்டாங்கன்னா அது amitshah போய் கேளுங்க, இல்லாட்டி அதிமுக தலைமையிட்ட போய் கேளுங்கன்னு இது பண்ணிட்டார். அதனால் டிடிவியை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணிக்குள்ளே பயணம் செய்ய விரும்புகிறார். அதற்கான வேலைகளை அவர் அமைதியாக போகிறார். ஆனால் இவர் ஓபிஎஸ்ஸு இல்லாத வேலைலாம் பண்ணுறது, modi வந்து தங்கினா பக்கத்தில் ரூம் போட்டுக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கிறது, ஒரு பக்கம் தாவேக்கா கூட பேசிக்கிட்டு இருக்கிறது, இந்த வேலைலாம் பண்ணுறாரு. அதனால் நீங்கள் பொதுவாக இன்றைக்கி கேட்கறத சொல்கிறாரு. அவர் இன்னொன்று சொன்னார், அதை கவனிச்சிங்களா? இன்னும் பல கட்சிகள் வர இருக்குது, என்ன கட்சி எந்த கூட்டணி என்ன அதுன்றது அடுத்த வருஷம் தேர்தல் அறிவிப்பு நெருக்கத்தில் உங்களுக்கு விரிவாக சொல்லப்படும் அப்படின்னாரு. அதனால் இன்னும் சில கட்சிகள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கிறது. துரை வைகோ பிரதமரை பார்த்தார்ல, ஏன் பார்த்தாரு, எதுக்கு பார்த்தாருன்றதெல்லாம்
திருச்சி எம்பியாக பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க சார்.
திருச்சி எம்பியானவர் கூப்பிட்டாங்க.
சிதம்பரம் எம்பியாக திருமாவளவன் பார்க்கலாம், திருச்சி எம்பியாக துரை வைகோ பார்க்கக்கூடாதா?
திருமாவளவன் பார்க்குறாருன்னா அவர் தொகுதிக்குள்ளே வருது Ariyalur.
Trichy airport.
Trichy airport Thoothukudi airport தானே திறந்தார். திருச்சி ஏர்போர்ட்டில் இறங்கின உடனே துரை வைகோ பார்க்கணுன்னா அப்போ எல்லோரும் தான் போய் பார்த்துட்டு இருக்கணும். அப்போ ஏதோ ஒரு செய்தியை துரை வைகோ சொல்ல விரும்புகிறார் அப்படின்றது தான். இவர்களும் அதற்கு பர்மிஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா ஏதோ நடக்க போகுதுன்னு அர்த்தம்.
இப்போ டிடிவி கூட்டணியில் இருக்கிறத இபிஎஸ் அவர்கள் விரும்புவாரா சார்?
விருப்பம் வெறுப்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதிமுகவே பாஜக கூட போகக்கூடாது. ஏன்னா பாஜகவுடைய கூட்டணின்றது இன்றைக்கி ஒரு தேவை அடிப்படையில் தான் சேர்ந்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை வெல்லணும்னு இவரும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் அதிக இடங்களை பெறணும்னு அவங்களும் ஒரு தேவை அடிப்படையில் சேர்ந்துருக்காங்க. ஆக்சுவலாக அதிமுக ட்ரை பண்ணது தாவேகாவோட. இவர்கள் பால்வாடி குழந்தைகள்ன்றதுனால யார் கூடயும் வர தயாராக அவங்க ரொம்ப யார் பேசுறதுமே தெரியாது. ஒரு நாளைக்கு ஒரு முடிவு எடுப்பாங்க, எதுதோ தமிழ்நாட்டை பற்றி என்ன தெரியுதுன்னு தெரில. அதனால் இப்போ ராஜராஜ கங்கை கொண்ட சோழபுரம் வந்து பிரதமர் திறந்து வைக்கிறாரு. தமிழ்நாட்டில் இருக்க கட்சின்ற முறையில் எம்பிக்கள் அமைச்சர்கள் கலந்துக்கிறாங்க. கூட்டு சதின்றார் இவர் விஜய்.
ஓரணியில் கபடதாரிகள்.
ஓரணில் கபடத்தாட்டி ஏதோ ஒன்று சொல்லணுன்றதுக்காக ஏதோ ஒன்று போட்டு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர்களுக்கு என்ன அரசியல் பண்ணணும், ஏது நீங்கள் இந்த அந்த இது இப்போ ஆர்ப்பாட்டத்துக்கு பிறகு எவ்வளோ நிகழ்ச்சிகள் நடந்துச்சு, அதில் தினம் தினம் எல்லாருமே ரியாக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க மட்டும் காணா போயிடுவாங்க. அதோட ஆகஸ்ட்டு இருபத்தஞ்சி தான் வருவார் தலைவர். நடுநடுவில் இந்த மாதிரி, ஆமாம், நடுநடுவில் இந்த மாதிரி அறிக்கைகள் வரும், அவ்வளோதான்.
மதுரை மாநாடுக்கா
இதுதான் இவருடைய செயல்பாடு. அப்படி இருக்கும் பொழுது இந்த கூட்டணி இணைஞ்சி பய பயணிக்கிற நேரத்தில் இதில் ஜெல்லாவில் லொல்லாவில் அது இதுன்னு உருட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் ஒரு விஷயத்தில் அவர்கள் தெளிவாக இருக்கிறாங்க. பிரிஞ்சு சேர்ந்துட்டோம், திமுக கூட்டணியை வீழ்த்துறது தான் குறிக்கோள். இதில் என்னென்ன தப்புலாம் செஞ்சோமோ அதெல்லாம் கரெக்ட் பண்ணணும். அதில் டிடிவி நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஓரளவுக்கு இந்த கூட்டணிக்குள்ளே வர விரும்புகிறாரு. டிடிவியை கூட்டணி விட்டு ஒதுக்குனதுனால கிட்டத்தட்ட இருபது இடங்களில் ரெண்டாவது இருபத்தொன்று தேர்தலில் இருபது இடங்களில் இந்த கூட்டணி தொகுதிகளை வெல்ல வேண்டிய வாய்ப்பை இழந்தார். சேர்த்துருந்தால் ஒரு தொண்ணூத்தஞ்சு சீட்டு நூறு சீட்டு நெருங்கியிருப்பாங்க.
அப்போ amitshah சொன்னதை எடப்பாடி கேட்கல. அதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கும். இப்போது அந்த வாய்ப்பையும் கூட விட்டுறக்கூடாதுன்றதில் எடப்பாடி சைடும் சரி பாஜக சைடும் சரி உறுதியாக இருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் பாஜக தரப்பில் சொல்லியிருப்பாங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க, கூட்டணியில் நம்ம பேசி சேருவோம், ஒன்று bjp சைடையாவது நம்ம கொண்டு வந்து நேரடியாக அதிமுக கூட்டணி bjp சைட்லையாவது அமமுகவை கொண்டு வருவோம் அப்படின்றது. ஏன்னா அமமுகவை புறக்கணிக்கிறது அன்றைக்கி இருந்த பவர் இன்றைக்கி இல்லைன்னாலும் அந்த சிறு வாய்ப்பையும் விடக்கூடாது. நேற்று கிருஷ்ணகிரியில் நம்ம நண்பர் ஒருத்தர் சர்வே எடுத்துகிட்டு வர்றாரு. அதில் பர்கூர் தொகுதியில் தேமுதிகவோட தேமுதிக கூட்டணிக்குள்ளே வந்தால் திமுக ஜெயிக்கிறது கஷ்டம் அந்த இடத்துல அப்படின்றாங்க. அப்போ சில தொகுதிகளில் சிலர் செல்வாக்காக இருப்பாங்க. அதனால் நீங்கள் இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் அமமுக கோவில்பட்டியில் தனியாக நின்று அவ்வளோ வாக்குகள் வாங்கினார். அந்த மாதிரி அந்த தென் மாவட்டங்கள் காரைக்குடி, சிவகங்கை இந்த மாதிரிலாம் கொஞ்சம் பவர் இருக்குது. அப்போ அதையும் எதுக்கு மிஸ் பண்ணுன்றது தான் பார்ப்பாங்க.
ஆனால் தேமுதிகவுக்கு அடுத்த ஆண்டு ராஜ்யசபா சீட் நாங்கள் கொடுப்போம், அவங்க எங்கள் கூட்டணிலாம் பயணிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரப்பூர்வ தகவலாகவே சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த Press மீட்டில் கேட்கும்போது இபிஎஸ் அவர்கள் தேமுதிக சொல்லலையே, எங்கள் கூட்டணிலாம் தேமுதிக இருக்காங்கன்றத வார்த்தையை பயன்படுத்தலையே.
ஆமாம், அந்த அம்மா பயன்படுத்தலைல்ல, ஒரே புலம்பியிருந்தாங்க, எங்களுக்கு கொடுக்கணும் அவங்க கொடுக்கணும் அவங்க கொடுக்கணும் கொடுக்கணும். ஏப்பாக்கா அவங்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்குறேன்னு ஒத்துக்குங்கப்பான்ட்டு அவங்களே வாலண்டரியாக வந்து கேபி முனுசாமி, எஸ்பி வேலுமணியும் இந்த மாதிரி அடுத்த இதில் வந்து ராஜ்யசபா தொகுதி கொடுக்குறோன்னு Press மீட்லேயே அறிவிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு இவங்க என்ன பண்ணுறாங்க, நாங்கள் உடனே சொல்ல மாட்டோம், ஜனவரி தான் நாங்கள் மாநாடு முடிச்சு தான் சொல்லுவோன்னு.
ஜனவரி ஒன்பதாம் தேதி மாநாடு இருக்குது, அதை அறிவிப்போம்.
அப்போ என்ன ஆகுதுன்னா அவங்க டிமாண்டை அதிகப்படுத்துகிறாங்க. எங்கே போனாலும் எங்கே போக போகிறாங்க, எப்படி இருந்தாலும் இந்த கூட்டணிக்குள்ளே தான் வரணும். ஏன்னா அந்த ராஜ்யசபா சீட்டை திமுகவை யாரும் கொடுக்காது. இன்னொன்று, இந்த சைடு வந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் மீண்டும் விருதுநகரில் விஜய் பிரபாகரனை நிற்க வைக்கலாம், அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போது பாஜகவுடைய ஐம்பதாயிரம் வாக்குகள் எல்லாம் சேர்ந்து அதுக்கிட்ட நெருங்கி தானே தோற்று போனார். அப்போ அந்த மாதிரி வரும்போது விஜய் பிரபாகரன் எம்பி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த விஷயங்கள்லாம் இவங்க பிரேமலதா கணிப்பாங்க. ப்ளஸ்ஸு அதிமுகவுடைய கூட்டணி தான் அவர்களுக்கு ஒரு கரெக்டான கூட்டணின்றது தான். அதனால் சும்மா அப்படி இப்படி சுற்றி சுற்றிட்டு அங்கே முறுக்கிட்டு நின்று இங்கே முறுக்கிட்டு நின்று இந்த கல்யாண வீட்டில் பண்ணுவாங்க தெரியுமா, வாசல் வரைக்கும் வந்துட்டு அப்படி நின்றுவாங்க. அப்புறம் வாங்க என்னங்க நீங்கள் என்ன மாதிரி வடிவேல் ஒரு படத்தில் பண்ணுவாப்பிலையா, மாமா இவர் சகலைக்கு ரூம் வேணுமா கேட்குற, தனி ரூம் கேட்குற, அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அது சூர்யா மாதிரி அடிச்சு தோத்துறாங்களோ இல்லை சேர்த்துக்கிறாங்களோ அது அதிமுகவுடைய இது. அதனால் தேமுதிக கிட்டத்தட்ட வந்துடும். வராதப்போ நீங்கள் எப்படி வந்துச்சின்னு சொல்ல முடியும்? அதனால தான் அவர் அதை தவிர்க்கிறார்.
ஓபிஎஸ் அவர்கள் கடைசி வரை பிரதமரை சந்திக்கணும்னு சொல்லிட்டு அனுமதி கேட்டிருந்தார். ஆனால் அவர் க அனு இந்த அனுமதியானது கிடைக்கல. அந்த கிடைக்காத பட்சத்தில் கல்வி நிதியை கேட்டு ஒரு கண்டனத்தை கொடுத்துருக்காரு.
ஏதோ ஒன்று கிளப்பிட்டார்.
அவரோட அரசியல் நிலைப்பாட்டை எப்படி பார்க்குறீங்க?
அவர் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பார்த்தாரு. modi வராருன்னா எந்த ஹோட்டலில் தங்குறாரு, இந்த ஹோட்டலா, பக்கத்துலேயே ரூம் போடுறா அப்படின்ட்டு அந்த ஹோட்டலுக்காரங்கள்ட்டே, சார் அந்த ரூம்குள்ளேயே ஒரு வாசல் ஏதாவது உள்ளங்க, அவங்க ரூமுக்கு போகிறதுக்கு ஏதாவது வழி இருக்குதா சார் அப்படின்னு டபுக்குன்னு அந்த கதவை திறந்து உள்ளே போயிட்டு தலைவரே அப்படின்னு ஏதாவது ட்ரை பண்ணலாம் கூட ட்ரை பண்ணி பார்த்தாரு.
சப்வே கேட்டிருக்காரு.
ஒன்றும் வேலைக்கு ஆகலை. அப்புறம் இந்த தடவை தங்களை வரவேற்கவும் வழி அனுப்பவும் கூடிய பாக்கியத்தை எனக்கு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்னா இறங்கி பார்த்தாரு. அவங்க ஏற்கனவே முடிவு பண்ணிட்டாங்க. ஒன்றா நான் வந்து பல சான்ஸ் கொடுத்தோம், ஒன்றும் இல்லாமல் பதினோரு எம்எல்ஏ வச்சுட்டு சுத்தமாக காலியாக இருப்பேன் ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே. நாங்கள் சரி எதாவது பயன்படுவேன்னு சொல்லிட்டு கொண்டு வந்து இவங்களை மிரட்டி நேராக தலைமை பதவி ஒருங்கிணைப்பாளர் துணை முதல்வர் வாங்கி கொடுத்தோம். அதுலேருந்து உனக்கு அசைன்மெண்ட்டு, உங்களுக்கு மட்டும் சொத்து சேர்த்துக்கினீங்க. அதுக்கு பிறகு மறுபடியும் மறுபடியும் சான்ஸ் கொடுத்தோம், ஒன்றும் ஆகலை. இது நடுவில் திமுக வேறு இவர் இயக்கிச்சு. அப்போ இவர் வந்து ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியே இல்லை அப்படின்றது ஒரு கட்டத்து மேலே இதனாலேயே அதிமுகவை பகைச்சிக்கிற நிலமை வந்துடுச்சின்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக தனித்து நின்னா ஆகும்? இந்த பதினோரு பர்சன்ட்லாம் சும்மா மாயி ஒரு நாலு பர்சன்ட் வருவாங்க. எம்எல்ஏக்கள் யாராவது வருவாங்களா? ஒரு எம்எல்ஏ கூட ஜெயிக்க முடியாது. நாலு பர்சன்ட் ஓட்டு வச்சுட்டு என்ன ஜெயிக்க முடியும்? அப்போ வேறு வழி இல்லாமல் பாஜக இவர்களோட கூட்டணி வச்சாதான் கரெக்டுன்ற முடிவுக்கு வர்றாங்க. அப்போ பாஜகவும் அதிமுகவும் சில தேவைகள் அடிப்படையில் இணைஞ்சி ஒரு கூட்டணி அமைக்கிறாங்க. பாஜகவை கொண்டு போய் கீழ்மட்ட லெவலில் ஒரு ரீச் பண்ணார். மற்ற தலைவர்களை கம்பேர் பண்ணும்போது annamalai யுடைய ஒர்க்கு வேறு லெவலு. ஆனால் ஒரு கூட்டணி தலைவராக அந்த ஆளுமை வந்து annamalai கிட்ட குறைவுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு கூட்டணி கட்சினா அந்த கூட்டணி உள்ள பண்போடு இயங்கணும். இப்போ அவர் நாங்கள் ஒன்றும் ஏமாளி அல்ல அப்படின்னு இவர் சொல்கிறாருன்னா, Nainar Nagendran அப்படியா சொன்னார், நாங்கள் ஒன்றும் ஏமாளி இல்லை, நாங்கள் யார் தெரியுமா அப்படின்லாம் சொல்ல. அவர் அவர்கிட்ட ஏற்கனவே ஃபோனில் பேசிகிட்டு இருக்காரு. இந்த மாதிரி தூக்கிட்டு ஓடியாருவானுங்க, நீ என்ன அர்த்தத்தில் பேசுனீங்க? நான் இந்த அர்த்தத்தில் பேசினேன். உடனே மீடியாக்காரங்க வந்து கேட்டோன்னே அவர் இந்த அர்த்தத்திலாம் பேசலைங்க, அவர் நீங்கள் திருப்பி திருப்பி இந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களே, அந்த மாதிரிலாம் நாங்கள் இது கட்சி இல்லை, நாங்கள் எங்கள் இதில் உறுதியாக இருக்கிறோம், கூட்டணின்றது கிடையாது, நாங்கள் தனிப்பெரும்பான்மை ஆட்சி அமைப்போம் அப்படி தான் அவர் சொல்கிறாரு. அதனால் இந்த இதெல்லாம் உருட்டெல்லாம் வைக்காதீங்கன்னு நயினார் பாய் சொல்கிறார். இதுதான் கூட்டணி கட்சி தலைவருக்குரிய பண்பு. கூட்டணி உடையாமல் கொண்டு போகணும், அதே நேரத்தில் தன்னுடைய கட்சிக்கான உரிமைகளை கேட்டு வாங்கணும். ஆனால் annamalai ரெண்டாவது கரெக்டாக பண்ணார், மொதல் இதில் கோட்டை விட்டார். திமுகவுடைய அஜெண்டா எல்லாத்துக்கும் இரையானார். அதோடைய விளைவு திமுகவை வசதி பண்ணி கொடுத்துச்சு. பாஜக தான் பெரிய கட்சி, ஆறு தொகுதிகள் ஜெயிப்பார்கள், ஆச்சா பூச்சா ஒன்றுமே இல்லை ஏடிஎம்கே அப்படின்னு. அதோடைய பலம் தான் பதினோரு பர்சன்ட். அது வந்து எல்லா தேர்தலையும் அது எதிரொலிக்காது. அப்போது பாஜகவுக்கு தெரியுது, அதிமுகவை நாம் தள்ளி வச்சுட்டா சட்டமன்ற தேர்தலில் இந்த நாலு பேர் இருக்கிறவங்க கூட இருக்க மாட்டாங்க அப்படின்னு. அதிமுக தான் நமக்கு நல்ல பார்ட்னர். இந்த பார்ட்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் அப்படியே தொடர்ந்தாங்கன்னா, ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் annamalai யுடைய வேலையினால் கிட்டத்தட்ட பதிமூணு சீட்டு இப்போ நீங்கள் கூட்டி பார்த்தீங்கன்னா கூட பதிமூணு சீட்டு ஜெயிச்சிருக்காங்க பாஜகவும் அதி கோயம்புத்தூரில் பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்துருந்தால் அவர் வந்தே இருக்க முடியாது. இந்த மாதிரி பல தொகுதிகளில் பதிமூணு தொகுதிகளில். அப்போ இதை கெடுத்தது யார்? அப்போ இந்த வாய்ப்பை நம்ம ஏன் மிஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் இதே கூட்டணி அப்படியே தொடர்ந்ததுன்னா மிகப்பெரிய வெற்றி, ஒரு பதினஞ்சு இருபது சீட்டு அசால்ட்டாக அடிக்கலாம் அப்படின்னு அந்த அடிப்படையில் தான் அவர்கள் சேர்றாங்க. அதனால் இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் வந்து விட்டு கொடுக்காம நம்ம சேரணுன்ற லாப நஷ்டங்கள் பார்த்து தான் இந்த கூட்டணி இணைஞ்சிருக்கு. கொஞ்சம் கூட அதில் வந்து பின்வாங்க மாட்டாங்க.
எடப்பாடி அவர்களோட இந்த துரோக சக்கரம், அந்த அரசியல் பிரச்சாரத்தை பார்த்துருப்பீங்க. திமுகவின் உருட்டுகளும் திருட்டுகளும் இது திமுகவுக்கு எந்த அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு பின்னடைவை ஏற்படுத்துமா சார்?
திமுக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய இந்த நான்கரை ஆண்டு கால ஆட்சி, அவருடைய பிரச்சாரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர்கள் சாதனையை சொல்கிறதவே இருக்காது. அதிகபட்ச சாதனை என்ன சொல்லுங்கன்னு கேட்டால் மகளிர் உரிமை தொகைன்றார். அன்னைக்கு ஃப்ரீ பஸ் சொல்கிறார்.
ஃப்ரீ பஸ்ஸை சொல்லுவாங்க,
ஃப்ரீ பஸ்ஸா ஓசி பஸ்ஸா? விடியல் பயணம். விடியல் பயணத்துக்கு அங்கே கீழே போய் கேட்டால் அந்த அம்மா காரி காரி துப்புறாங்க. என்ன விடியல் பயணன்றீங்க, நான் ஒரு பூ வியாபாரம் பண்ணுறேன், மார்க்கெட்டுக்கு போய் பூவை வாங்கிட்டு பஸ்ஸுக்காக காத்திருந்தால் மத்தியானம் ஆகிடுது. அப்புறம் அந்த பூவை நான் வாங்கி என்ன இருக்குது, சரி ஏ வாங்கிட்டோம், விடியல் பயணம் பஸ்ஸு வந்துச்சு, ஏறி உக்காந்தா டிக்கெட் இல்லை, போய் அங்கே உக்காரு போ அப்படி இந்த அந்த கண்டக்டருங்க நடத்துகிற விதம் அது அதை விட மோசம். சரி உக்காந்துட்டா வரலான்னு பார்த்தா டிக்கெட்டு கிழிச்சி கொடுக்குறாரு. என்னன்னு பார்த்தா நீ உனக்கு தான் ஓசி, நீ கொண்டு வந்துடுற அந்த பூ இதுக்கு வந்து பாக்கெட்டு லக்கேஜின்றாரு.
லக்கேஜ்.
என்னங்க நியாயம் இதெல்லாம்னு கேட்குறாங்க. ரெண்டாவது நாலு பஸ்ஸு ஓடுற இடத்துல ஒரு பஸ் தான் இப்போ ஓடுது. அதுக்கு நீங்கள் சாதா பஸ்ஸை விட்டுருக்கலாம், எதுக்கு தேவையில்லாமல் விடியல் பயணம்னு சொல்லி கே கேலி கிண்டல் பண்ணுறீங்க, கண்டக்டருங்க இது பண்ணுறாங்க. இதெல்லாம் கலைகிற வேலையை அரசு செய்யலை. அப்போ இந்த மாதிரிலாம் பண்ணாமல் ஒரு பேருக்கு ஒன்று வச்சுக்கிட்டு அதை ஒரு சாதனையாக சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் உரிமை தொகை, உரிமை தொகை ஆயிரரூவா கொடுக்குறாங்க. கரண்ட்டு பில்லு ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்டி இந்த இடத்துல இப்போ ஆறாயிரரூவா வருது. வருதா இல்லையா? அப்போது உரிமை தொகை பார்த்தீங்கன்னா ஆயிரரூவா கொடுத்துட்டு மூவாயிரரூவா கரண்ட்டு பில்லை பிடிங்கிடுறாங்க. இன்னொரு பக்கம் ஆயிரரூவா வந்தோன்னா வீட்டுக்காரு அப்படி செல்ஃபோன் எடுத்து பார்ப்பார், என்னம்மா ஆயிரரூவா வந்துச்சா? வந்துச்சு பட்டுன்னு செல்ஃபோனையோட போயிடுவார். போயிட்டு டாஸ்மார்க்கில் அந்த பணம் போயிடும். அப்போ பல இடங்கள்ல இந்த மாதிரி இப்போ ஆயிரரூவா கொடுக்கறதுனால ஏதாவது இந்த மக்களுக்கு உபயோகமானு பார்த்தா இல்லை. இதே நீங்கள் பல இடங்கள்ல இப்போ நான் சொன்னேன்ல, இந்த கிருஷ்ணகிரியில் சர்வே போனாங்கன்னு, அங்கே பொதுமக்களுடைய கருத்து என்ன இருக்குன்னா, எதுக்குங்க ஆயிரரூவா? அந்த அம்மா கறவை மாடு கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஒரு கறவை மாடு இந்த மாதிரி திட்டம்னா ஒரு வீட்டில் ஒரு ரெண்டு மூணு மாடு கொடுக்குறாங்க, ரெண்டு மாடு கொடுக்குறாங்கன்னா அது நாலாகும் அஞ்சாகும், அந்த ஃபேமிலிக்கு நிரந்தர வருமானமாக இருக்கும். நீங்கள் ஆயிரரூவா கொடுக்கறதுனால என்ன பயன்? ஆயிரரூவா கொடுத்துட்டு ஐயாயிரரூவா கரண்ட் பில் கொண்டு வந்துட்டீங்கன்னா இப்படி கொடுத்து இப்படி பிடிங்கிற மாதிரி தானே, அதோட அதிகமாக பிடிங்கிறீங்க. அப்போ இந்த கோபம் வந்து மக்கள்கிட்ட இருக்குது. சரி, இவர்கள் சாதனை என்னன்னு பார்த்தா சாதனை பற்றி பேச மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, பாரு பாரு நீட்டு அப்படின்னுவாங்க. நீட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிள். அது மத்திய அரசு நிறைவேற்றின திட்டம். அந்த திட்டத்தின் கீழே உச்சநீதிமன்றம் அதை உறுதிப்படுத்திச்சு. எல்லா மாநிலங்களிலும் நீட்டு இருக்குது, எங்களுக்கு மட்டும் விதிவிலக்கு கேட்டால் எப்படி கொடுப்பாங்க? இதை வச்சுக்கிட்டே ஏமாற்றிட்டு இருக்காங்க. இந்த கேள்வி இப்போ நான் இப்போ கேட்குற கேள்வியை அதிமுகவோ விஜயோ கேட்டாங்கன்னா, பாரு பாரு bjp பி டீமு bjp க்கு ஆதரவாக பேசுகிறான் பாருங்க. சும்மா பேசினார் விஜய். என்ன சொன்னார்? ஏங்க நீட்டு மட்டும் வாழ்க்கைன்னு நினச்சிட்டு நம்ம நீட்டில் தோல்வி அடைஞ்சால் தற்கொலை பண்ணி இதெல்லாம் பண்ணாதீங்க, வாழ்க்கையில் சாதிக்க வேண்டியது எவ்வளோ துறைகள் இருக்குன்னு. ஆய் எங்கள் வீட்டு ஏழை குழந்தைகள் நீட்டு படிக்கிறது நீ தடுக்கிறாயா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அவரே பயந்து போயிட்டார். ஆனால் உங்கள் வீட்டு ஏழை குழந்தைகள் படிக்கணும்னு அவ்வளோ அக்கறை இருக்குல்ல, நீட்டை எங்கேயாவது நீக்க முடியுமா? இப்போ என்ன சொல்கிறாங்க கனிமொழி, நாங்கள் என்ன சொன்னோம், காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி வந்து அதுக்கு பிறகு சட்டம் கொண்டு வந்து தான் மாற்றணும். இந்த இது ஈர வெங்காயம் எங்களுக்கு தெரியாதா? அப்போது நீட்டை நீக்க முடியாது, பாஜக இருக்கிற வரைக்கும் முடியாது. காங்கிரஸே வந்தால் கூட நீக்காது, ஏன்னா நீட்டை கொண்டு வந்தது காங்கிரஸ் தான், ஆ
கொண்டு வந்ததே திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் சார். கொண்டு வந்ததே திமுக காங்கிரஸ் கூட்டணி தான்.
கூட்டணி தான், அதனால் மாற்ற மாட்டாங்க. இருபத்தி ஏழு மாநிலங்களை அமல்படுத்திட்டு ஒரு மாநிலத்துக்கு மட்டும் இருந்தாப்பா இவர் கேட்குறாங்க, இவங்க நீக்கிடலான்னு காங்கிரஸ் கவர்மெண்ட்டே வந்தாலும் ஒத்துக்குவாங்களா? மற்ற மாநிலம் ஒத்துக்குமா? அப்போது ஏழை குழந்தைகள் படிக்கணும்ல, ஒரு மாவட்டத்துக்கு ரெண்டு நீட் பயிற்சி மையம் தொடங்குங்க. எல்லா மாவட்டத்துலேயும் இலவசமாக ஏழை குழந்தைகள் படிக்கிறதுக்கு நீட்டுன்னு இது பண்ணுங்கள். உங்கள் வீட்டு பிள்ளைங்க நீட் எதிர்ப்பு எல்லாம் பண்ணுறீங்களே, திமுக அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், நிர்வாகிகளுடைய பிள்ளைகள் நீட்டு பயிற்சி மையங்களில் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் ஏழு லட்சம் கட்டி பயிற்சி வாங்கி ஜெயிச்சுட்டு மருத்துவக் கல்லூரி சீட்டும் வாங்கிட்டு அமைச்சர்கள்ட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறாங்கல்ல. அப்போ ஏழை குழந்தைகள், நீங்கள் அதிமுக கவர்மெண்ட்டு இந்த பிரச்சனையை பெருசாக என்னமோ அதிமுக கவர்மெண்ட்டை தான் தப்பு பண்ண மாதிரி தூக்கி போட்டு ஐயோயோ நீட்டு ஐயோயோ ஐயோயோன்னு சொல்லி இது பண்ணப்போ அவர் வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணாங்க, சரி அரசு பள்ளி மாணவர்கள் படிக்கணுமா ஏழரை பர்சன்ட் கொண்டு வந்தாங்க. அன்றைக்கி என்ன துள்ளினீங்க, பத்து பர்சன்ட்டாக கொண்டு வர வேண்டியதானே, ஏன் ஏழரை பர்சன்ட்டுலாம் துள்ளினீங்க? அன்றைக்கி ஆளுநரை சைன் பண்ணல, அதை மீறி அரசாணை வெளியிட்டு கொண்டு வந்தாங்க. அன்றைக்கி நீங்கள் உங்கள் பக்கம் நின்னீங்களா? சரி பத்து பர்சன்ட் சொன்னீங்களா, நீங்கள் ஆட்சிக்கு வந்து நாலரை வருஷம் ஆகுது, பத்து பர்சன்ட் ஆக்க வேண்டியதானே. அப்போ இது எதுவுமே பண்ணல. நீட்டு இருக்கிற வரைக்கும் நீட்டுக்கான பயிற்சியை மாணவர்களுக்கு கொடுக்கணும். அரசு சிலபஸில் அந்த என்சிஆர்டி சிலபஸை கொண்டு வரணும். ப்ளஸ்ஸு பயிற்சி மையம் கவர்மெண்ட்டே மாவட்டத்துக்கு ரெண்டு இலவசமாக தொடங்கி நம்பர் ஒன் பயிற்சி கொடுத்தா இந்த பிரச்சனைலாம் வருமா? ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, ஐயோயோ நீட்டு பாருங்கள், இப்போது நீட்டு போட்டித் தேர்வு தானே அது. நீங்கள் சிவில் சர்வீஸ் படிக்கணும்னா என்ன பண்ணணும்? போட்டித் தேர்வு எழுதணுமா வேணாவா? ப்ரொஃபஸர் ஆகணும், போட்டித் தேர்வு எழுதணுமா வேணாவா? ஆனால் டிஎன்பிஎஸ்சி கவர்மெண்ட்டில் ஒரு சின்ன வேலை கிளாஸ் ஃபோரில் ஜாயின் பண்ணணும், போட்டித் தேர்வு எழுதணுமா வேணாவா? அப்புறம் என்ன நீட்டுக்கு மட்டும் தனியாக அரசியல், அந்த அரசியலை வச்சுக்கிட்டு உருட்டுறது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நீட்டு, டீலிமிட்டேஷனு, இப்படி மத்திய அரசுக்கு எதிரான விஷயங்கள், மும்மொழி கொள்கை இப்படி காமிச்சிக்கிட்டு உருட்டுறாங்களே தவிர சாதனைகளை சொல்ல முடியல. இப்போ இவர் இந்த எழுச்சி பயணம் போகும்போது என்ன பண்ணுறாரு, இவர்கள் எதெல்லாம் தவற விட்டாங்களோ அதெல்லாம் கேள்வி ஆக்கிறார். இது இது லைட்டாக அடிச்சுது. முதல்ல இவங்க எப்படி ஆரம்பித்தாங்கன்னா, என்ன பல பழனிசாமி தானே, என்ன பெருசாக இது பண்ண போகிறாரு? ஒரு பஸ்ஸை ரெடி பண்ணிட்டு போயிட்டா கூட்டம் வருமா? ஏய் லகட பாண்டிங்களா ரெடி பண்ணிங்கடா, அங்கங்கே கூட்டம் கம்மியாக இருக்கிறதெல்லாம் எடுத்து போட்டு ட்ரால் பண்ணணும். என்ன என்ன அளவு கிண்டல் பண்ணுவோம். அதாவது இவர்கள் நேரடியாக என்றைக்குமே விமர்சனம் வைக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா ட்ரால் பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது, டிஃபேம் பண்ணுறது, இதுதான் ஒர்க்கு. இன்னொன்று ஏதாவது கேட்கணுன்னா இவங்க கேட்க மாட்டாங்க. இந்த கூட்டணி கட்சிகள் இருக்காங்களா, தோழமை கட்சிகள், அவர்களை விட்டு ஏவி விடுவாங்க. இதில் இவருக்கு இவர் கிளம்புனோடனே ஃபஸ்ட்டு மேட்டுப்பாளையத்தில் ஆரம்பித்தார். அங்கே தானே ஆரம்பித்தார் ஃபஸ்ட்டு. கூட்டம் கொஞ்சம் அந்த இடத்துல கூட்டம் இருந்தது. அதுக்கப்புறம் போகிற வழியில் கூட்டம் இல்லை, அதை எடுத்து போட்டு அக்கா மாட்டினாரான்னு போட்டு உருட்டினாங்க. அடுத்தது வட மாவட்டங்கள், திமுக வலுவாக இருக்கிற, விடுதலை சிறுத்தைகள் வலுவாக இருக்கிற மாவட்டங்கள், அங்கே போகிறாரு. கள்ளக்குறிச்சி, குன்னம், அது இதுன்னு கூட்டம் பயங்கரமாக இருக்குது. என்னடா பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. உடனே தலைவர் என்ன பண்ணுறது? உடனே அந்த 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 ஸ்ட்ராட்டஜி டீம் ஆறு ஏழு டீம் வச்சுக்கிறாங்க. மூளை இவங்க சொல்கிறாங்க, தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு, நாங்கள்லாம் அரசியல் அறிவு, நேற்று வந்துட்டு உனக்கு எதாவது இருக்கா தற்கூரி, இப்படிலாம் பேசுகிறாங்க. ஆனால் இவங்களுக்கு ஆறு டீமு. ஏய் தமிழன்டா அப்படின்னு ஆறில் அஞ்சு ஆறு டீமு வடநாட்டுக்காரங்க. எது ஸ்ட்ராட்டஜி டீமு. அவன் சொல்கிறான், தலைவரை நீங்கள் வந்து ஊர்ந்து போய் தவழ்ந்து போயின்னு பேசுங்க தலைவரை, அப்படியே நொந்து நூலாயிடுவார் எடப்பாடி. ஒன்று இவர் சிஎம் ஊர்ந்து போய் முதல்வரானார், தவழ்ந்து போய் முதல்வரானார். அவர் எவ்வளோ நாளைக்கு ஏன் இதையே பேசுவீங்க? சட்டசபையில் பேசுகிறீங்க, கண்ட இடத்துல பேசுகிறீங்க. எங்கள் ஆட்சி பத்து வருஷம் நடந்தது, நான் நாலு வருஷம் ஆட்சி பண்ணேன், அதில் தவறு என்னென்ன இருக்குதுன்னு சொல்லு, நான் பதில் சொல்கிறேன். அரசியல் ரீதியாக மோது ஊர்ந்து போய் தவழ்ந்து போயின்ற, அதான் ஊர்ந்து போய் தவழ்ந்து போய் வந்துட்டேன்ல, அப்புறம் என்ன அப்படின்னு கேட்டோன்னா, என்ன அது டமால்னு யார்கர் பால் நினச்சா சிக்ஸர் போயிடுச்சு, என்ன பண்ணுறது? சரி தலைவரே பஸ்ஸில் போகிறாருலாமா, சுந்தரா ட்ராவல்ஸ்னு விட்டுருங்க. ஆ நல்லா இருக்குல்ல? ஆ நல்லா தான் இருக்குது, போ சுந்தரா ட்ராவல்ஸ். யார் ஒரு சிஎம் பேசலாமா? நீங்கள் கொள்கையை விமர்சிக்கலாம், பஸ்ஸெல்லாம் விமர்சிக்கிறது. உடனே அவர், ஆமாப்பா நான் விவசாய பையன், என்னால் பஸ்ஸில் தான் வர முடியும், உங்கள் அப்பா கோடீஸ்வரர், நீங்கள் ஃப்ளைட்லேயே தனி ஃப்ளைட்லேயே வருவீங்க, ஆ பஸ் சுந்தரா ட்ராவல்ஸ்ன்னு சொல்கிறீங்க, உங்கள்கிட்ட இருக்கிற போக்குவரத்து கழக பஸ்ஸுங்க தான் இப்போ அப்படி இருக்குன்னு அடிச்சிட்டாப்புல. என்னடா இது, இந்த பாலுக்கும் சிக்ஸரா, என்ன பண்ணுறது? இப்போ புரியாமல் இருக்காங்க. இவர் அடுத்தது என்ன பண்ணிட்டாரு, இந்த அந்த கூட்டத்துடைய வரவேற்பு இதெல்லாம் பார்க்கும்பொழுது ஒன்றுமே புரியல அவங்களுக்கு. அடுத்தது என்ன பண்ணுறாரு, ஆ அந்த தேர்தல் வாக்குறுதிகளை எடுத்து அடிக்க ஆரம்பிக்கிறார். ஒவ்வொரு இடமும் மின்கட்டணம்லாம் பேசினார்ல, பார்த்தீங்களா? மின்கட்டணம்
விலைவாசி உயர்வு முதல் கொண்டு எல்லாத்தையுமே பேசிட்டார்.
ஒவ்வொரு மாவட்டத்தில் போகும்போது பேசுகிறாரு. ரெண்டாவது அவர்கிட்ட ஒரு தனித்தன்மை இருக்குது. என்னதுன்னா, நீங்கள் இன்றைக்கி இருக்கிற அரசியல்வாதிகளில் இப்போ விஜயை கூப்பிட்டு ஒரு முப்பத்தெட்டு மாவட்டத்தில் ஒரு பத்து மாவட்டம் சொல்லுங்கன்னு சொன்னீங்க வச்சுக்கோங்க, சார் உங்கள் முதலமைச்சர் ஆகிக்கிறோம், உங்களுக்கே ஓட்டு போடுறோம் சார், ஒரு பத்து மாவட்டம் பேர் சொன்னால் சொல்லுவாரா விஜய்? புஷியானந்தன் சொன்னால் சொல்லுவாரா?
புஷியானது பாண்டிச்சேரி பற்றி தெரியும்.
பாண்டிச்சேரியில் புஷியானந்த் எம்எல்ஏ ஜெயிச்சார்ல, எவ்வளோ வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருப்பார்னு நினைக்கிறீங்க?
ஒரு இரநூத்தி ஐம்பது ஓட்டு சார்.
ரொம்ப உஷாராகிறீங்க. அவர் வாங்கின மொத்த வாக்குகளை ரெண்டாயிரத்தி சில்லற, எதிராளிக்கும் அவருக்கும் வித்தியாசமே இரநூத்தி சில்லற முந்நூறு ஓட்டு தான்.
அது நம்ம ஊடு வார்டை விட சின்னது. நம்ம ஊரில் ஒரு வார்டு அறுபதாயிரம் வாக்குகள் இருக்கும், அவ்வளோ பெரிய வார்டெலாம் இருக்குது. அந்த தொகுதியுடைய மொத்த வாக்காளர்கள் அஞ்சாயிரம், வாக்களித்தவர் நாலாயிரத்தி சில்லற, இவர் வாங்கினது ரெண்டாயிரத்தி சில்லற. இந்த மிக சிறந்த ஆக சிறந்த அறிவாளியை தூக்கிட்டு வந்து இங்கே பொதுச் செயலாளராக வச்சுருக்காங்க. அதனால தான் மானை வனலக்கம் இந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு ஒரு தமிழை கூட ஒழுங்காக பேச முடியாத அளவுக்கு தான் இவர்கள் இருக்காங்க. ட்ரால் பண்ணுற அளவுக்கு ஆயிடுச்சு. நான் அதை தப்புன்னு சொல்ல மாட்டேன், திருத்திங்க ஒவ்வொரு தடவையும். ஆனால் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் அதே வேலை தான் பண்ணுறீங்க. ஒரு கட்சியுடைய கட்டுமானம் எல்லாத்துலேயுமே பாதிப்பு. அப்போ இவர் ஒரு பக்கம், DMK இது ஒரு பக்கம், ஏடிஎம்கே இது. இப்போது டிஎம்கேலேயும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சிலர் மட்டும்தான் இந்த மாவட்ட விஷயங்கள் அதெல்லாம் தெரிஞ்சு இது பண்ணுவாங்க. ஆனால் edappadi palanisamy நீங்கள் எந்த மாவட்டம் கேட்டாலும் அந்த பிரச்சனையை பேசுகிறார். சிறு குறு தொழில் போனால் அவங்க பிரச்சனையை எடுத்து பேசுகிறார். பருத்தி விவசாயிகள் போனால் பருத்தி பஞ்சு எத்தனை மணிக்கு எடுக்கணும், காலையில் எடுத்தால் எப்படி இருக்கும், மத்தியானம் வெயில் வந்துச்சுன்னா எவ்வளோ கஷ்டம், பருத்தி பஞ்சில் கலர் பஞ்சுலாம் இப்போ சைனாவில் கொண்டு வந்துட்டாங்கன்ற லெவலுக்கு அவர் பேசுகிறார். மின்சாரம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை பேசுகிறாரு.
நெசவாளர்கள்.
நெசவாளர்கள் போனால் அங்கே அவர்களுடைய இதை பேசுகிறாரு. அதுக்கப்புறம் தாலிக்கு தங்கம் இவங்க நிறுத்தினாங்கல்ல, தாலிக்கு தங்கத்தை நிறுத்திட்டாங்கல்ல, நிறுத்திட்டு ஆயிரரூவா மாணவிகளுக்கு, அது ஒரு அமைச்சர் பேசுகிறார், ஆயிரரூவா ரீசார்ஜ் பண்ணலாம், நல்லா ஜாலியாக பேசலாம் அப்படின்னு. அப்போ எவ்வளோ கேவலப்படுத்துறீங்க மாணவிகளை? ம் ஆயிரரூவா கொடுத்துட்டீங்கன்னா அந்த வாங்கி ரீசார்ஜ் பண்ணி யாருக்கிட்ட பேசலான்றார் இவர். ஒரு வயசுக்கேற்ற பேச்சு கூட இல்லை. இதுதான் இவர்களுடைய டிஎன்ஏ. அப்போ அந்த இதை வந்து தாலிக்கு தங்கம் மறுபடியும் கொண்டு வருவேன், நெசவாளர்களுக்கு ஆதரவாக பட்டுப்புடவையும் அதில் சேர்த்து கொடுப்போம், அதை உங்கள்கிட்ட கொள்முதல் பண்ணுவோன்றார். இப்போ இந்த மாதிரி இவர்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா? இலவச வேட்டி சேலையை ராஜஸ்தான்லேயும் குஜராத்லேருந்து கொண்டு வந்துடலாம் நேரான்னு ட்ரைலாம் பண்ணாங்க. அப்போ எழுந்த எதிர்ப்புனால விட்டுட்டு அந்த பட்டு சரிகையை மட்டும் ராஜஸ்தான்லேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. அந்த மாதிரி வேலைலாம் பண்ணாங்க. அதனால் ஒவ்வொரு விஷயத்தில் இன்றைக்கி பாருங்கள், அன்புமணி ராமதாஸ் ஒரு விஷயத்தை கண்டிச்சிருக்காரு. கிராமத்தில் சிறு சிறு கடைகள் இருக்குல்ல, இந்த ஆயா வடை சுட்டுச்சுன்னா அது வாட்டிலன்னா நீங்கள் இப்போ வருமானமே இல்லை, ஆயாவுக்கு தெரிஞ்சது வடை சுடுறது, ஆப்பம், இட்லி, இந்த மாதிரி.
வணிகர்
காலையில் வீட்டு வாசலில் ஒரு தகர டப்பா வச்சுக்கின்னு ஒரு கடாயி இது வச்சுக்கின்னு இட்லி சுட்டு அந்த சைடு போகிற வரவன் கடை வைப்பான், வாங்கி சாப்பிடுவான், ஏதோ பண்ணுவான். அந்த மாதிரி ஒரு ஐம்பதோ நூறுரூவா கிடைக்கும். இப்போ அதில் ஆயா கடை போட்டால் வரி கட்டணுமா, ரெஜிஸ்டர் பண்ணணுமா? என்னையா என்ன இந்த கேஎஃப்சி சிக்கன் கடையா திறக்குறாங்க?
லைசன்ஸ் உரிமம்ன்ற பேரில்
உரிமம்ன்ற பேரில் இரநூத்தி ஐம்பது ரூபாலேருந்து ஐம்பதாயிரம் ரூபா வரைக்குமா. இப்போ நீ வந்து ஆயா உளுண்டு வாசலில் போட்டு கடை வச்சேன்னா நாளைக்கு வந்து கார்பரேஷன்காரன் தூக்கி போட்டு போயிடுவான். கேட்டால் நீ எங்கே பிறகு லைசன்ஸ் வாங்கிக்கிறியா? அந்த காலத்தில் உங்களுக்குலாம் தெரியாது, ரேடியோ வச்சுருக்கிறது லைசன்ஸ் வச்சுருக்கணும். அஞ்சு ரூபா ரேடியோ இருக்குல்ல, டிரான்சிஸ்டர், அது நீங்கள் வச்சுருந்தா கார்பரேஷனில் கட்டி அஞ்சு ரூபா கொடுத்து லைசன்ஸ் வாங்கி வச்சுருக்கணும். சைக்கிளுக்கு லைசன்ஸ் இருந்தது, ஒரு சின்ன பில்லை கொடுப்பாங்க, சைக்கிளுக்கு ஒரு வரி கட்டி வச்சுருக்கணும். டூ வீலரு ஃபோர் வீலரு எல்லாத்துக்குமே வரி இருந்தது. அது ஒரு ரவுண்டில் போட்டு பிளாஸ்டிக்கில் போட்டு மாட்டியிருப்பாங்க. அந்த இது வரி வந்து மாதாந்திர வரி, ஆயில் வரியெல்லாம் இப்போ மாற்றுறாங்க அப்புறமா. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்குமே நாய்க்கு டோக்கன் வரி இருக்குல்ல, நாய்க்கு நாய் வளர்க்குறதுக்கு, இந்த மாதிரிலாம் இவங்க எந்தெந்த வகையிலெல்லாம் துட்டை பிடுங்கணும் ஏழைகள்கிட்ட இருந்துன்றதில் உறுதியாக இருக்காங்க. அதில் ஒன்று தான் ஆயா கடை இட்லி கடைக்கு வரி.
பூ பூ கடை போட்டிருக்கீங்க, ஏதோ வாங்கிட்டு வந்து நீ, நான் சொல்கிறேன், ஓசி பஸ் விட்ற, விடியல் பயணம் விட்ற, அந்த அம்மா அங்கேருந்து போய் பூவை வாங்கிட்டு வந்து பஸ்ஸில் டிக்கெட் எடுக்காமல் போயிட்டு வாங்கிட்டு வந்து இங்கே வந்து பூ கடை போடுதுன்னா கார்பரேஷன்காரன் வருவாங்க, பதிவு பண்ணியா இரநூத்தி ஐம்பது ரூபா கட்டு, அப்புறம் வந்து அதை கொடு இதை கொடு, இரநூத்தி ஐம்பது ரூபா கட்டினா உடனே கொடுத்துருவாங்களா லைசன்ஸு? நம்ம ஆட்கள் அவ்வளோ நேர்மையாக நடக்கும். அப்போது அந்த அம்மாவுக்கு வந்து இந்த வரி வந்து இந்த கடை நடத்துறது கூட வரி கட்டணும். இப்படி பண்ணால் யார் பொழைக்க முடியும்? சின்ன சின்ன விஷயங்களோட தட் ஜனங்கள்ட்ட துட்டை எப்படி பிடுங்கலான்றதான் இது. இப்போ அடுத்து அவர் அதை பேசுவார், இது பண்ணுவார். இது எந்த யார் கொடுக்குற ஐடியா? இது முதலமைச்சருக்கு தெரியுமா? புரியுதா? இவர்கள் வேலையே இதுதான். அந்த அதிகாரிகள் கையில் விட்டுட்டா அவன் வந்து ஜனங்கள்ட்ட எப்படி துட்டை பிடுங்கலான்னு தான் பார்ப்பான். ப்ளஸ் அவனும் அதில் ஆதாயம் அடைவான், கவர்மெண்ட்டே கொண்டு போய் முட்டு சந்தில் விட்டுருவான். அடுத்து பொக்கையை தூக்கிட்டு இவன் முட்டு சந்தில் விட்டதுனால எதிரில் ஆட்சிக்கு வருவாங்கல்ல, புகையை தூக்கிட்டு அங்கே போயிடுவான். சார் முடிச்சு விட்டேன் சார், செம்ம பண்ணோம் சார் அப்படின்னு போயிடுவான். ஆ அப்படியா, நல்லா பண்ணீங்களா வாங்கன்னு கூப்பிட்டா இவங்களையும் கூப்பிட்டு போய் முட்டு சந்தில் விட்டுட்டு அடுத்த இது பார்க்க போயிடுவான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், காவல்துறை அதிகாரிகள் வந்து பயங்கரமாக அந்த அரசுக்கு ஆதரவாக நடக்கிற சில அதிகாரிகள்லாம் நம்ம பார்த்துருப்போம். அரசை மிஞ்சிய அரச விசுவாசிகளாக நடப்பாங்க. ஆட்சி மாறும்போது பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக யார் வரப்போகிறாரோ அவங்க வீட்டு வாசலில் லைனாக பொக்கையை தூக்கிட்டு நிற்பாங்க. பார்த்துருக்கீங்களா? ஏன் நிற்காம தான் போங்களேன், அவர் முதலமைச்சர் ஆனால் பிறகு பார்த்து வாழ்த்து சொல்லுங்க. ஏன் முன்னாடியே போயிட்டு ரிசர்வ் பண்ணிக்கிறீங்க? என்னென்னா இதில் போகாதவன் எதிரி ஆகிடுவான். சார் திமிரு சார், உங்களை வந்து பார்க்கல பாருங்கள் சார் அப்படின்னு. அதனாலே பார்ப்பாங்க, வேறு வழி இல்லாமல் அவர் பொக்கையை வாங்கிட்டு வாப்பா, போய் கொடுத்துட்டு ஒரு சல்யூட் அடிச்சுட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி அரசு அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள் படம் எடுப்பாங்க. போன ஆட்சி வரைக்கும் இங்கே இருந்திருப்பாங்க. இதுதான் அதிகாரிகளுடைய ஸ்டைலு. இது புரியாமல் அதிகாரிகள் சொன்னான்னு சொல்லிட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா வரியா போடு, ஆயா கடை இட்லிக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா போடு, இந்த கடைக்கு இதுக்கு ஆயிரம் ரூபா போடு, அந்த கடைக்கு அதுக்கு ஐயாயிரம் ரூபா போடியா. இப்படி போட்டால் ஜனங்க வந்து என்ன சும்மா இருப்பாங்களா? ஜனங்களை பொறுத்த வரைக்கும் இங்கேருந்து தென்காசி வழியாக, நாகர்கோயில் வழியாக, நெல்லை வழியாக கல்லை உடச்சி கொண்டு போகிறாங்க. கனிம வள கொள்ளை கேரளாவுக்கு போகுதுன்னா அப்படியா போதா அப்படின்ட்டு இருப்பாங்க. இங்கே இரநூத்தி ஐம்பது ரூபா வரி போட்டாங்கம்மா உங்கள் இட்லி கடைக்குன்னா அவ்வளோதான், இந்த ஆட்சியை ஒழிக்கணுண்டான்ற முடிவுக்கு வந்துடுவாங்க.
தவெகவோட காங்கிரஸ் இணையும் அப்படின்ற ஒரு டாக் போயிட்டுருக்கு. ராகுல் காந்தி விஜயோட சந்திப்பு நடக்கவும் வாய்ப்பு இருக்குதா பேசப்படுது. இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்? திமுக கூட்டணி உடைக்க விஜய் முயல்வார்.
இதெல்லாம் இவர்கள் உருட்டி கொண்டிருப்பது. தவெகவை பொறுத்த வரைக்கும் யார்ட்டையும் பெருசாக பேசுகிற மாதிரி தெரியல. ஆனால் திமுக கூட்டணியில் இருக்கிற இஸ்லாமிய இயக்கங்கள், இஸ்லாமிய கூட்டமைப்புகள் ப்ளஸ் திமுக கூட்டத்தில் இருக்கிற இஸ்லாமிய கட்சிகள், மனிதநேய மக்கள் கட்சி, முஸ்லீம் லீக், இன்னும் பிற கட்சிகள் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பை உருவாக்கியிருக்காங்க. அந்த கூட்டமைப்பு திமுக கூட்டணியில் இருக்கிற செல்வ பெருந்தகை, காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகையை சந்தித்து ஒரு ஆலோசனை நடத்தியிருக்கிறார்கள். மதிய உணவோட ஒரு ஆலோசனை. அந்த ஆலோசனையில் எங்களுக்கு பதினஞ்சு சீட்டு திமுக கூட்டணியில் இந்த தடவை வேணும், இஸ்லாமியர்களுடைய பிரதிநிதித்துவம் பதினஞ்சு எம்எல்ஏக்கள் வேணும், அதுக்கு நீங்கள் தான் சரியான ஆள், நீங்கள் தான் பேசணும்னு சொல்லியிருக்காங்க. அவரும் என்ன சொல்லியிருக்காரு, நான் பேசுகிறேன் அப்படின்ட்டு இருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த தடவை நெருக்கடி கொடுக்க போகிறாங்க இஸ்லாமியர்களுக்கு பதினஞ்சு இதுன்னு. இது இல்லாமல் காங்கிரஸ்குள்ளேயும் சீட்டு வந்து இஸ்லாமியர்களுக்கு ஒதுக்கணும்னு. ஒருவேளை அப்படி ஒத்து வரல, ஏதாவது பிரச்சனை ஆகுது அப்படின்னா தவெகவோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கும் இஸ்லாமிய கூட்டமைப்பினர் தயாராக இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி நெருக்கடிகள் ஒரு பக்கம். விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரிகள் டபுள் டிஜிட்டில் கேட்குறாங்க. அப்போ அது கிடைக்கலன்னா அவர்கள் ஒரு முடிவு எடுப்பாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் இப்போ மதிமுக தனியாக ஒரு முடிவு எடுத்துகிட்டு இருக்குது. பல விஷயங்கள் திமுக கூட்டணிக்குள்ளே நெருக்கடியாக போகுது. இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா அவர்கள் எளிதாக விஜயை தேர்ந்தெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பற்றி மிக்க மிக்க நன்றி.
நன்றி.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு, அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.